Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈஸியான ஹெல்த்தியான எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாத ஒரு இன்ஸ்டன்ட் hair dye தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த hair dye நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா முடி எப்போவுமே கருமையாக இருக்கும். அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு hair dye. வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் போகலாம். இந்த herbal hair dye பண்ணுறதுக்காக ஒரு வெசலில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி கொதிச்சு வரும்போது நம்ம காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். காஃபி பவுடர் எந்த பவுடர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காஃபி பவுடர் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிச்ச உடனேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு சைடாக வச்சுக்கிட்டு ஒரு இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிக்கிட்டு maruthani பவுடர் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக நெல்லிக்காய் பவுடர் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். சேர்த்து ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த maruthani பவுடர் நம்ம எப்போவுமே ஹேர் டைக்கு நம்ம யூஸ் பண்ணுறது தான். இந்த நெல்லிக்காய் பவுடர் நமக்கு கலரை நல்லா தக்க வைக்கும், நல்ல கலர் கொடுக்கும் முடிக்கு. அது மட்டும் இல்லாமல் முடிக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம நெல்லிக்காய் பவுடர் எப்போவுமே நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ லேசாக இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரும்போது நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற அந்த காஃபி தண்ணியை இதில் நம்ம லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம காஃபி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த பவுடர் பறக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த பவுடரில் நம்ம காய்ச்சி வச்ச அந்த காஃபி தண்ணியை ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி தான் பறந்துக்கிட்டு இருக்கும். அதுக்காக தான் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியானது இந்த herbal hair dye. நீங்கள் காய்ச்சி வச்சுருக்கிற காஃபி தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு பத்தலை அப்படின்னா தேவையான அளவு தண்ணி கூட நீங்கள் வார்ம் வாட்டர் அந்த மாதிரி கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஈஸியாக நம்ம herbal hair dye வந்து ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே நீங்கள் இரும்பு சட்டியில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணணுன்னாலும் இதை அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்ளை பண்ண முன்னாடி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு 20 to 30 minutes நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகும். அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு போட வேண்டாம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 மந்த் அப்படியே இருக்கும், பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு, எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. செய்கிறதும் ரொம்ப easy. Chemical hair dye apply பண்ணும்போது நிறைய பேருக்கு நிறைய விதமான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வருது. அதை விட்டுக்கிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பழகுங்க, முடி ரொம்பவே கருப்பாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.